வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என்று டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் தேதி வந்து ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது என்னன்னா, சில பேர் ஃபோன் சில பேர் கேட்குறாங்க, சார் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு என்கிட்ட இருக்குது, அதை மாற்றலாமா, இல்லை அதுக்குன்னு ஏதாவது டேட் இருந்ததா, அது எதுவும் முடிஞ்சு போச்சா, இல்லை பக்கத்தில் இருக்கிற பேங்க்ஸில் எதுலேயும் மாற்ற முடியுமா, இல்லை வேற எங்கேயும் மாற்றுறதுக்கு வழி இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கும் கூட நீங்கள் நினைச்சலாம், ரெண்டாயிரம் ரூபா நோட்டை நீங்கள் தாராளமாக மாற்றலாம். எங்கே மாற்றலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம பாரிஸில் கோர்ட் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்குது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாத்துக்குமே தெரியும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, ரிசர்வ் இது பாரிஸுக்கு பக்கத்தில் சென்னையில். அங்கே நீங்கள் போகும்போது என்ன பண்ணணும், பேன் கார்டு ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு ஜெராக்ஸ் காப்பி வச்சுங்க, ஒன்றுக்கு ரெண்டு காப்பி வேணாலும் வச்சுங்க. ஆனால் நல்ல அந்த ஜெராக்ஸ் காப்பி வந்து நல்ல தெளிவாக இருக்கட்டும். ஐ மீன் கொஞ்சம் சாயம் போன மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காமல் கார்டு வந்து நல்ல தெளிவாக இருக்கட்டும். ஆதார் கார்டு ஒரிஜினல், அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி இதையும் எடுத்துக்கோங்க. அது பிறகு பேங்க்கு பாஸ்புக்கு ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் காப்பி, அதில் ஜெராக்ஸ் எடுத்து இந்த மூணும் வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அங்கே போங்க. மூணு ஒரிஜினல் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். போனீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கொஞ்சம் வரிசை இருக்கத்தான் நீங்கள் செய்யும். ஸோ அந்த வரிசையில் நீங்கள் நின்று நில்லுங்க. நின்னீங்க அப்படின்னால் ரெண்டாயிரம் ரூபாய், அதாவது பத்து நோட்டு உங்கள்கிட்ட இருக்குது, அதாவது ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இருபதாயிரம் ரூபா இருபதாயிரத்துக்குள்ளே மாற்றணும் அப்படின்னா ஒரு பத்து ரெண்டாயிரம் ரூபா நோட்டை நீங்கள் மாற்ற முடியும். இருபதாயிரம் ரூபா நோட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் கையில் கேஷாக கையில் கொடுத்துருவாங்க. அதை புரிஞ்சுக்கங்க. இருபதாயிரத்துக்கு மேலே நீங்கள் மாற்ற போனீங்க அப்படின்னா, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னா, இருபதாயிரத்துக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க அங்கே வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணணும். அந்த ஃபார்மை ஃபில் ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் ஜெராக்ஸ் காப்பீஸு இதெல்லாம் நீங்கள் இந்த மூணு இது எடுத்துகிட்டு போனீங்களா, அந்த மூணு ஜெராக்ஸையும் அதில் அவங்ககிட்ட அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாஸ்புக்கு கொண்டு போனீங்களா, அந்த பாஸ்புக்குக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணத்தை அனுப்பிடுவாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் ரெண்டு அல்லது மூணு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு அனுப்பிடுறாங்க. நான் சொல்கிறது அஞ்சு அஞ்சு நாள்னு சொல்கிறது ஒர்க்கிங் டேஸை சொல்கிறேன், லீவு நாளெல்லாம் தவிர்த்து. ஆனால் அவங்க அஞ்சு நாள் சொல்கிறாங்க, ஆனால் ரெண்டு நாளைக்குள்ளேயே வந்துடுது. அதனால் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா நோட்டு நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் நேராக போய் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் கையில் கேஷை வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு தான் நீங்கள் எடுக்க முடியும். ஐ மீன் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க அந்த பணத்தை. சரிங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்னால் வர முடியாதுங்க, எங்கள் ஊர் வந்து அங்கே அங்கே இருக்குது, க ஐ மீன் கன்னியாகுமரியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, சா இது தி திருநெல்வேலியில் இருக்குது, அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரொம்ப தொலை தூரத்தில் இருந்து வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்காக அங்கேருந்து வர முடியாது சார், என்கிட்ட இருக்கிறதே ஒரு ரூபா ஒரு ரெண்டாயிரம் நோட்டு தான், நான் அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிறதுக்கு எனக்கு மூவாயிரரூவா செலவாகும், இல்லைன்னா என்னால் வர முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள ஹெட் போஸ்ட் ஆஃபீஸாக அழைங்க, தலைமை தழு தகு ஐ மீன் தலைமை தபால் அலுவலகத்தை நீங்கள் நினச்சணும் அணுகணும். பக்கத்தில் இருக்கிற சின்ன போஸ்ட் ஆஃபீஸ் போகாதீங்க, ஹெட் ஆஃபீஸ் எங்கேன்னு பார்த்து அங்கே போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி பண்ணணும், எந்த மாதிரி முறையில் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இது மூலமாகவே போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவே அனுப்பி அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்களுக்கு இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டோன்னா நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் அதில் எந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுதோ அந்த வீடியோவை தேர்ந்தெடுத்து பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.